அன்பு தொண்டர்களே அன்பு சொந்தங்களே தமிழகத்தை மாற்ற வேண்டிய நேரம் வந்துருச்சுங்க ஏன்னா இப்ப நீ தமிழகத்தை யாராலும் மாற்ற முடியாது அந்த நேரத்தை நோக்கி வந்துவிட்டோம் எல்லாம் தலைகீழாக குட்டிச்சவராக இருக்கிறது கல்வியிலிருந்து சட்டம் ஒழுங்கிலிருந்து எல்லாம் ஆனா முதலமைச்சர் என்ன இருபத்தி மூன்றாம் புலிகேசிய போட ரெண்டு பேர்த்த கூட வச்சிருக்கிறார் மன்னா மாதம் மும்மாறி மலை பொழிகிறது அப்படியே வாங்க மக்கள் அப்படியே பிரிச்சுக்கிட்டு ஆனந்தமா இருக்கிறாங்க இன்னொருத்தர் வேற வெக்கமே இல்லாமல் சொல்றாரு இந்த அரசுல தான் பெண்கள் பாதுகாப்பு வெளியே வாயா செப்பல் எடுத்து அடிக்கிறதுக்கெல்லாம் உட்கார்ந்து இருக்கிறாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு ஓட்டு கேட்டீங்களா வெளியே வரதானே போறேன் இப்பெல்லாம் பேசுறாங்க அன்பு சொந்தங்களே நாம் அனைவரும் இணைந்து இந்த கூட்டத்திலே நாம் பேசக்கூடிய கருத்துக்களை எல்லா மக்கள்கிட்ட எடுத்துட்டு போனாங்க அதுதான் அந்த கூட்டத்தினுடைய நோக்கம் தென் சென்னை தொகுதியினுடைய பாராளுமன்ற உறுப்பினராக இந்த முறை தமிழிசேக்கா வந்திருக்கணும் எல்லாம் பெரிய மனதோடு இத்தனை லட்சம் வாக்குகளை உங்களுக்கு தெரியும் வெற்றி என்பது தாமதப்பட்டிருக்கிறதோ தவிர வெற்றி என்பது வராம போகலை தாமதப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நிச்சயமாக அது நடக்கத்தான் போகிறது அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லைங்க நம்ம தெல்ல தெளிவா இருக்கும் இவங்க எந்த அளவுக்கு விஞ்ஞான ஊழல் செய்யறாங்கன்னு ஒரே ஒரு கருத்தை மட்டும் முன்னாடி வைக்கிறாங்க எந்த அளவுக்கு விஞ்ஞான ஊழல் இலவச வேட்டி சேலை திட்டம் ஐயா ஒரு ஒரு வேட்டி எடுத்தீங்கன்னா நூல் ரெண்டு பக்கம் வருங்க ஐயா இது ஒரு நூல் இது ஒரு நூல் இந்த நூல் பேரு வார்ஃபும் மாங்க இந்த நூல் பேரு வெஃப்டும் மாங்க இந்த இரண்டு நூல் சே சேர சேரத்தான் வேட்டி செய்ய முடியும் தமிழக அரசு போன ஆண்டு சொல்றாங்க இலவச வேட்டியில வார்ப் நேரா இருக்கக்கூடிய நூல் நூறு சதவீத காட்டன் தான் இருக்கணும் இவங்க எந்த அளவுக்கு ஊழல் பண்றாங்கன்னா காட்டனுக்கு பதிலாக பாலிஸ்டரை மாத்துறாங்க காட்டன் விலை என்ன பாலிஸ்டர் விலை என்ன அதில் மட்டுமே முந்நூறு கோடி ரூபாய் ஊழல் காட்டன் எடுத்துட்டு பாலிஸ்டர் அந்த வேட்டியை அஞ்சாறு வேண்டி எடுத்து நம்ம சோதனை பண்ணோம் அந்த சோதனையில் எழுபத்தி எட்டு சதவீதம் பாலிஸ்டர் இருக்கு நூறு சதவீதம் காட்டன் இருக்க வேண்டிய இடத்துல முந்நூறு கோடி ரூபாய் மொத்தமாக ஊழல் டிவிஎஸ்சிக்கு கம்ப்ளைண்ட் கொடுத்தோம் முதல் முறையாக டிவிஎஸ்சி டிபார்ட்மெண்ட் ஆஃப் விஜிலன்ஸ் லஞ்ச ஒழ்பு அதிகாரி பாரதிய ஜனதா கட்சி அலுவலகத்துக்குள்ள வந்து என்னைய அலுவலகத்தில் கேள்வி கேட்டாங்க எங்க போய் வேட்டி வாங்கினீங்க நீங்க வேட்டி வாங்கினீங்களா இவருட வாங்கினீங்களா அந்த வேட்டி எப்படி சோதனை பண்ணீங்க நாங்கள் வேட்டி இப்படி சொல்லுவீங்கன்னா மூணு இடத்துல வேட்டி வாங்கி மூணு சோதனை மூணு பண்ணியிருக்கிறேன் எல்லாத்தையும் வீடியோகிராஃப் கம்ப்ளைண்ட்டும் கொடுத்துருக்க ஆக்ஷன் எடுங்க இந்த ஆண்டு எவ்வளவு டெக்னிக்கல் ஆளுக பாருங்க கொள்முதல் கொள்கையே மாத்தி வார்ப்பில அறுபத்தி அஞ்சு சதவீதம் பாலிஸ்டர் அலோடுன்னு இவங்களே போன ஆண்டு நூறு சதவீதம் காட்டன் இருக்க வேண்டும் என்று சொன்னவர்கள் காந்தி அவர்களே ஈரோட்ல உங்க பினாமி செஞ்ச பேரோட எனக்கு தெரியும் யாரு செஞ்சாங்கிறது தெரியும் தொண்ணூத்தி ஒன்றுல கள்ளச்சாராயம் காட்சி குண்டாஸ் வழக்கிலே உள்ளே சென்றவர் நீங்க காந்தின்னு பேரை வச்சுக்கிட்டு எங்களுக்கு பாடம் எடுக்க வேண்டாம் தமிழகத்திலே நேர்மை அண்ணன் அண்ணன் பெரிய கருப்பன் அவர் நாம் ஒரு அறிக்கை கொடுக்குறோம் அண்ணே பயிருக்கடன் தள்ளுபடி பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து கோடி ரூபாய் தள்ளுபடி பண்றேன்னு சொன்னீங்களேன் பண்ணலியே நான் பெரிய கருப்பன் அவர்கள் பதில் அறிக்கை அமைச்சர் கொடுக்குறாரு நைட்டு பதினொன்று ஐம்பத்தஞ்சி கொடுக்குறாரு நான் அடுத்து நான் சொன்னேன் திமுக ஆட்சியில் பொழுது விடியாதுன்னு அமைச்சருக்கே தெரிய மாட்டிருக்கு அதான் நள்ளிரவு அறிக்கை கொடுக்குறாரு பதினொன்று ஐம்பத்தஞ்சுக்கு பதில் அறிக்கை அமைச்சர் பெரிய கருப்பன் அவர்களே நீங்கள் எவ்வளவு பெரிய ஃப்ராடு பண்ணுறீங்கன்னா பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி பத்து கோடியில் இன்னும் மூவாயிரம் கோடி ரூபாய் கிட்டத்தட்ட நீங்கள் என்ன பயிர்கடன் தள்ளுபடியே பண்ணலை புதிதாக பதினாறாயிரம் கோடி வந்துருச்சு ஒரு ஒரு துறையும் தில்லுமுள்ளு செய்து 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 மக்களை ஏமாற்றி கொண்டிருக்கின்றார் இதில் முதலமைச்சர் இருட்டு கடைக்கு போகிறார் திருநெல்வேலிக்கு இருட்டு கடை அல்வா எப்படி இருக்கு நல்லா இருக்கு அந்த அல்வா கொடுக்குற அம்மாவோட முகத்தை பார்க்கணும் மூன்று வருஷமா உங்கள்கிட்ட அல்வா வாங்குறேன் ஒரு அல்வா என்னால் கொடுக்க முடிஞ்சது பயிர்கடன் அல்வா கல்வி கடன் அல்வா பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுப்போம் அல்வா ஓய்வூதியம் உயர்வு அல்வா தற்கால பணியில் இருந்தீங்கன்னா நிரந்தர பணி அல்வா செவிலியருக்கு அல்வா மொத்தமாக அல்வா கடை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசு நாம அல்வா உங்களுக்கு எவ்வளவு கொடுக்கிறோம் அன்பு முதலமைச்சர் அவர்களே இன்னும் ஒரு வருஷம் உங்களுக்கு இருக்கு ஒரு ஆண்டு காலம் சரியாக எழுதி வச்சுங்க முன்னூத்தி நாள் எப்ப நீங்க மதுரைக்கு போய் ஜல்லிக்கட்டை பார்க்கும் போது பார்க்கணும் இன்ப நிதி கூட நாலு நண்பர்கள் வந்திருக்கிறாங்க இன்ப நிதிக்கு அந்த வியூ அந்த மாடுக்கு அப்படியே தெரிய மாட்டேதாமா உடனே அந்த மூர்த்தி ஒரு அம்மாவை பார்த்து யாருமா இந்த அம்மா நீ எதிரியுமா அப்படி அந்தம்மா தான் கலெக்டருங்கிறாங்க யாரா இருந்தா நான் எந்திரியும் இன்பது அவருக்கு தெரியாத ஒரு மாட்டை பார்த்து என்னையா நம்ம ஆட்சி நடத்துறோம் இது எல்லாம் தமிழகத்துல மக்கள் பார்த்து கொண்டு இருக்க கலெக்டர் அப்படியே சைலண்டா எந்திரிச்சு அப்படி ரெண்டு சேர் தள்ளி உட்காடுறாங்க மூர்த்தி சொல்றேன் எல்லாம் வாங்க வாங்க தம்பிகள்லாம் வாங்க எல்லாம் வந்து ஃபர்ஸ்ட் ரோடு உட்காந்து எல்லாம் பாருங்க நீ போய் அப்படி மாட்டை பார்க்கலாம் அந்த மாடு வெளியே வராது அந்த மாடு ஜல்லிக்கட்டு பண்ணாது விதி இவர்களுடைய கொடூரத்தை தாண்டி இந்த கோழின்னு சொல்லுவோம் பார்க்க வேண்டிய நிலம மக்கள் இரண்டாம் தலைமுறை மூன்றாம் தலைமுறை எல்லாம் வளர்த்து விட்டு மோடிக்கு பாடம் எடுக்கின்றார் ஜனநாயகம்னா என்ன கிளை தலைவரை மேடையில் அழைத்து கெளரவம் கொடுத்து இந்த கட்சியில் அப்புறம் தாங்க கூட்டமே நடத்துவோம் அது இந்த கட்சியினுடைய ஜனநாயக மக்கள் கையை கொடுக்கும் பொழுது இந்த பாக்கெட்ல சானிடைசர் எடுத்து இந்த கையில தொடச்சிக்கிட்டு முதலமைச்சர் அவர்களை போட்டு அது ஜனதா கட்சியில் யாரும் கிடையாது கடைசியாக இன்னைக்கு ஒரு அறிவிப்பையும் சொல்றோம் தமிழ்நாட்டில் நீங்க என்ன சொல்லுவீங்க சொல்கிறோம் அக்கா தமிழிசை அவர்கள் தலைமையில் பாரதிய ஜனதா கட்சியின் சார்பாக ஒரு குழு நம்ம போட போறோம் அந்த ஜனதா கட்சி ஆட்சியில் இருக்கக்கூடிய மாநிலத்தினுடைய முதலமைச்சர்கள் எல்லாம் சந்தித்து அங்கே நம்முடைய மக்கள் நலத்திட்டங்கள் என்னெல்லாம் செய்யறாமோ அதை பார்த்துட்டு வந்து தமிழகத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அறிக்கைய தாரிய பெண்களை நல்லா கேட்டு தாய்மார்களே டெல்லியில ரெண்டாயிரத்தி ஐநூறு இங்கே அதை தாண்டி செல்ல இருக்கின்றோம் அதை தாண்டி எங்களால் செய்ய முடியும் அசாமில் மத்திய பிரதேசில் மகாராஷ்டிராவில் அனைத்து இடத்திலும் ஏழை மக்களுக்கு ஆதரவாக பாரதிய ஜனதா கட்சி நிற்குது தயவு செஞ்சு இந்த ஆயிரம் ரூபாய் தூக்கிட்டேங்க பக்கத்துல வந்துராதி மற்ற மாநிலத்திலே பாரதிய ஜனதா கட்சி தாய்மார்களுக்கு மகளிருக்கு சகோதரிகளுக்கு மகாராஷ்டிராவில இரண்டாயிரத்தி நூறு டெல்லியில இரண்டாயிரத்தி ஐநூறு அக்கா அவர்கள் குழு எல்லா மாநிலத்திற்கும் சென்று வந்த பிறகு இந்தியாவிலே தேசிய ஜனநாயக கூட்டணி பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆட்சி அதிகமா பெண்கள் தாய்மார்களுக்கு மாதம் மாதம் உதவி தொகை கொடுப்பது தமிழகத்தில் தான் அதிகம் என்பதை எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியாக மக்களுக்கு நாம் கொடுக்கணும் இந்த ஆயிரம் ரூபாய் அதை இருநூறு ரூபாய் ஏத்தரை முந்நூறு ரூபாய் ஏத்தர இந்த பக்கம் வந்துடாது உங்கள் முல்லை எடுத்து உங்கள் முல்லை எப்படி எடுத்து எரிவது என்பது பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியும் மக்களோடு மக்களாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் களத்தில் நிற்போம் இந்தியாவில் எங்கே எல்லாம் மூளை முடுக்கெல்லாம் மக்களுக்கு எந்த மாதிரி திட்டத்தை எல்லாம் கொண்டு வந்திருக்கின்றோமோ வளர்ச்சி திட்டத்தோடு தமிழகத்திற்கு அதையும் கொண்டு வரப்போகின்றோம் எங்கள் தேர்தல் அறிக்கையோடு போட்டி போட்டு தைரியம் இருந்தால் வெற்றி பெற்று காட்டுங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் காரணம் இது மோடியின் கேரண்டி சொன்னார்னா அது செய்வார்கள் எல்லா மாநிலத்திலும் சொல்லி இருக்கின்றார் தமிழகத்திலும் சொல்ல போகின்றார் தமிழகத்திலும் நம்முடைய ஆட்சி செய்து காட்டப் போகிறது வளர்ச்சியும் வேணுங்க ஏழை மக்களையும் கையோடு அழைச்சிட்டு போம் தொண்ணூறு லட்சம் பேர் தான் வரி கட்டுறாங்க இன்னும் கோடிக்கணக்கான மக்களை கட்ட வேண்டும் என்றால் அவர்களை உயர்த்த வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கு எல்லாம் கலந்த ஒரு ஆட்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழகத்திற்கு நாம் கொண்டு வருவோம் எல்லா மக்களுக்குமான ஆட்சியாக அது இருக்கும் அதற்கு நாம் செய்ய வேண்டியது கடுமையாக கலப்பணியை நாம் செய்தால் போதுங்கய்யா ஐயா மக்கள் தானாக மோடியின் பக்கம் வந்து விடுவார்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய தேசிய ஜனநாயக நிச்சயமாக தமிழகத்திலே உறுதியாக மலரும் அக்கா சொல்வதை போல தாமரை மலர்ந்தே தீரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழகத்தில் பொறுமையாக எங்க நிகழ்வுக்கு வந்து கேட்டுக்கொண்டிருக்கூடிய எல்லா அன்பு நண்பர்களுக்கும் கூட என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றிகளை வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன் நன்றி வணக்கம் பாரத் மாதா கே பாரத் மாதா கே பாரத் மாதா கி